எனக்கு வந்து ஒரு பொருள் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் குடிச்சிச்சுன்னா அதை வந்து நம்ம எனக்கு ராசியான பொருள், எனக்கு ராசியான நபர், எனக்கு ராசியான செடி, எனக்கு ராசியான வண்டி, இப்படி நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு நல்லது கொடுக்கும் பொழுது அது நமக்கு ராசி அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோம். இதை எதன் அடிப்படையில ஏத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆறாவும் அந்த பொருளுடைய ஆறாவும் மிக்ஸ் ஆச்சு, மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா அது நமக்கு பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடியதுன்னு நம்ம சொல்லுவோம். சில விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். பயன்படுத்தும் பொழுது நமக்கு சில நெகட்டிவ்ஸ் நடக்கும் பொழுது ஒரு 2-3 தடவை நடந்துச்சுன்னா, ஓ இது எனக்கு ராசி இல்லை அப்படின்ற அந்த ராசின்ற வேர்டை வச்சு அதை நம்ம பிரிச்சிருவோம். இது வந்து பேட் வைப்ரேஷன் கொடுக்குது அப்படின்னு நம்மளுடைய இன்ட்யூஷன் சொல்ல ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் எதின் அடிப்படையில நடக்குது அப்படின்னா இதுதான் ஆறாவின் அடிப்படையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு ராசியான ஒரு பொருள் நம்ம கூட இருக்கணும், நமக்கு வந்து அது வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கணும்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆறா உள்ளதான் வரும். அப்ப நீங்க ஆறாவை தனியா பார்த்து அது ஒரு தனியான பொருள், அது ஒரு தனியான சப்ஜெக்ட் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த வைப்ரேஷன் இல்லாம நம்ம கூட யாரும் பழகவும் முடியாது. அந்த வைப்ரேஷன் இல்லாம நமக்கு நல்லதும் செய்ய முடியாது. அந்த வைப்ரேஷன் இல்லாம நமக்கு கெட்டதும் செய்ய முடியாது. அந்த வைப்ரேஷன் இல்லாமல் நம்ம கூட எதுவுமே ஒத்து போகாது. அதுதான் நம்ம ஷார்ட்டா வந்து வைப் வைப்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன். இப்ப நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா நான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வரேன், ஒரு 50-100 பேர் இருக்க அந்த பேஷண்ட் இருக்க இடத்துல நான் போயிட்டு வரேன் அப்படின்னா, போயிட்டு நீங்க ரிட்டர்ன் வரும்போது உங்க பாடி வந்து ஒரு டயர்ட்னஸ் ஆயிடும். நீங்க வந்து முயற்சி பண்ணி பாருங்க, டயர்ட்னஸ் ஆயிடும். ஏன் ஆகுது அப்படின்னா அங்க பேஷண்டா இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களும் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏகப்பட்ட பாதிப்புகளுக்கு உள்ளடக்கிறதுனால அந்த வைப்ரேஷன் ஃபுல்லா நெகட்டிவா இருக்கிற இடத்துல நீங்க பாசிட்டிவான ஆள் உள்ள போகும்போது நமக்கும் அந்த நெகட்டிவ் தாக்கம் வரும். அப்போ வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கிளென்ஸ் பண்ணிப்பாங்க, குளிப்பாங்க. இந்த உப்பு போட்டு குளிக்கிற பழக்கம் இதெல்லாம் எதுக்கு வந்துச்சுன்னா அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட். அனைத்து sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் உங்களுக்கு பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா ஆறாவை பற்றியான ஒரு விழிப்புணர்வு. ஆறானா என்ன அப்படின்ற விஷயங்கள் வந்து நிறைய இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த தியானத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆறாவை பற்றியான கொஞ்சம் புரிதலாக இருந்து கொண்டிருக்கு. மற்றபடி பக்தி மார்க்கத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இப்பதான் ஒவ்வொருத்தரா அந்த ஆறானா என்ன, அந்த வைப்ரேஷன்னா என்ன அப்படின்றத பத்தி வந்து நிறைய தேடல் இருக்கிறதுனால இந்த ஒரு பகிர்வு. ஆறா என்பது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை. இதுக்கு நீங்க தமிழ்ல எடுக்கணும் அப்படின்னா ஒளிவட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பொருளை சுற்றியும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒரு ஒளிவட்டம் இருக்கு, ஒரு ஆறா இருக்கு. ஸோ அப்படி நம்ம பார்த்து தான் நம்ம இந்த ஆறாவை பற்றியான ஆராய்ச்சிகளை வந்து தீவிரமா இறங்கியிருக்கோம். இது வந்து ஆறா என்பது எதுக்கு, உயிருள்ள பொருட்களுக்கு இருக்கா இல்ல வந்து உயிரற்ற பொருட்களுக்கு இருக்கா அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருளுக்கும் ஆறாவோட வைப்ரேஷன் இருக்கு. அதே மாதிரி நாம் பார்த்து பேசி பழகக்கூடிய அது மனிதர்களாக இருந்தாலும் விலங்குகளாக இருந்தாலும் இல்ல செடி கொடிகளாக இருந்தாலும் அதற்கும் ஆறா அப்படின்ற ஒரு வைப்ரேஷன் இருக்கு.
இதை வந்து நம்ம நிறைய என்ன பேசியிருக்கோம்னா, ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு வந்து ஒரு பொருள் வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் குடிச்சிச்சுன்னா அதை வந்து நம்ம எனக்கு ராசியான பொருள், எனக்கு ராசியான நபர், எனக்கு ராசியான செடி, எனக்கு ராசியான வண்டி, இப்படி நம்ம என்ன பண்ணுவோம்னா நமக்கு நல்லது கொடுக்கும் பொழுது அது நமக்கு ராசி அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோம். இதை எதன் அடிப்படையில ஏத்துக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஆறாவும் அந்த பொருளுடைய ஆறாவும் மிக்ஸ் ஆச்சு, மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா அது நமக்கு பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடியதுன்னு நம்ம சொல்லுவோம். சில விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். பயன்படுத்தும் பொழுது நமக்கு சில நெகட்டிவ்ஸ் நடக்கும் பொழுது ஒரு 2-3 தடவை நடந்துச்சுன்னா, ஓ இது எனக்கு ராசி இல்லை அப்படின்ற அந்த ராசின்ற வேர்டை வச்சு அதை நம்ம பிரிச்சிருவோம். இது வந்து பேட் வைப்ரேஷன் கொடுக்குது அப்படின்னு நம்மளுடைய இன்ட்யூஷன் சொல்ல ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் எதன் அடிப்படையில நடக்குது அப்படின்னா, இதுதான் ஆறாவின் அடிப்படையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம வீட்டுல எல்லார் வீட்லயும் கடவுளோட படங்கள் இருக்கு இல்லையா, சாமியோட படங்கள் இருக்கு. அந்த சாமியோட படங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் மாதிரி வரைஞ்சிருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு மஞ்சள் லைட்டோ இல்ல வெள்ளை லைட் கொடுத்து அந்த பிக்சர் உருவாக்கி இருப்பாங்க. அது ஏன் அந்த மஞ்சளோ வெள்ளை லைட் கொடுத்து பிக்சரை உருவாக்கியிருக்காங்கன்னா, அந்த பிக்சர் உருவாக்கியிருக்காங்க இல்லையா, அந்த லைட்டுக்கு தான் ஆரா அப்படின்னு சொல்லுவோம். ஆரான்றது என்னன்னா, இது வந்து ஒரு லைட்டு, ஒரு எனர்ஜி, ஒரு கலர் அப்படின்னு நிறைய விஷயமா நம்ம பிரிக்கலாம் அதுல. சோ அப்போ எல்லார் வீட்டு படத்துல பாத்தீங்கன்னா அது இருக்கும். இப்போ அது மாதிரி நமக்கும் இருக்கு. ஆனா வெள்ளை நிறத்திலயோ மஞ்சள் நிறத்திலயோ நமக்கு இப்ப இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நமக்கு எப்படி இருக்கும்னா, வானவில் நிறங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 7 வண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த 7 வண்ணங்கள் தான் நம்மளுடைய உடலை சுற்றி ஓடக்கூடிய அந்த ஒளிவட்டம், அந்த வைப்ரேஷன். இதை வந்து புற கண்களால பார்க்க முடியாது. நம்ம வந்து நல்லா பிராக்டிஸ் பண்ணோம்னா புற கண்களால பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம வந்து உணர முடியும் அப்படின்றது இந்த ஒரு விஷயம். இன்னொன்னு என்னன்னா, இது மாதிரி ஒவ்வொரு உயிரற்ற பொருளுக்கும் அந்த 7 நிறம், உயிர் இல்லாத பொருளுக்கும் உயிர் இருக்கக்கூடிய பொருளுக்கும் அந்த 7 நிறம், கற்களாக இருந்தாலும் அதை சுற்றி ஒரு 7 நிறம், தண்ணீராக இருந்தாலும் அதை சுற்றி 7 நிறம். அப்போ நீ எந்த ஆப்ஜெக்டை பார்த்தாலும் அதை சுத்தி ஒரு 7 கலர்ஸ் இருக்கும். இதை தான் ஆரா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆறாவை பற்றி இப்ப நிறைய கேள்விகள் என்ன வருதுன்னா, என் ஆறாவை நான் கிளென்ஸ் பண்ணலாமா, என் ஆறாவை எப்படி கிளென்ஸ் பண்றது, என் ஆறாவை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற நிறைய கேள்விகள் வருது. அப்போ ஆறாவை நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அப்போ என்னன்னா, மனிதனுக்கு மட்டும் உரித்தான ஒரு விஷயம், சிறப்பு என்ன அப்படின்னா, மனிதர்கள் மட்டும்தான் ஆறாவை பெருக்கிக் கொள்ளவும் முடியும், ஆறாவை சுருக்கிக் கொள்ளவும் முடியும். இது எதன் அடிப்படையிலனா, அவனுடைய மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா அவன் சின்ன வயதாக இருந்தாலும் அவனுடைய ஆறா வந்து குறைய ஆரம்பிச்சிரும். இல்ல மனதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், உடல்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, நோய்கள் இருக்கு, ஏதாவது உள்ளுறுப்புகள்ல சக்தி குறைபாடு இருக்கு அப்படின்னா கூட அந்த ஆறாவோட லெவல் குறைய ஆரம்பிச்சிரும். அப்போ இதுக்கு வயது கிடையாது. நீங்க 80 வயது முதியவர் கூட ஆறா ஸ்ட்ராங்கா வச்சிருக்கக்கூடிய, ரொம்ப அதிகமா வச்சிருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம பார்த்துருவோம். அவங்களதான் நம்ம ஜீவ முக்தர்கள், ஜீவ சமாதி அடைந்தவர்கள், ஒரு வைப்ரேஷன் இருக்கு, ஒரு சித்தர் அப்படின்னு நிறைய ஒரு வழிகாட்டி, ஒரு குரு, இப்படி எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா. இது எதன் அடிப்படையில வழிகாட்டி குரு? நிறைய வழிகாட்டி நிறைய குருக்கள் இருக்காங்க. ஆனா சில பேர் மட்டும் தனித்துவமா அதை தெரிவாங்க அப்படின்னா இது வந்து அவங்களுடைய ஆரா வைப்ரேஷனை எந்த அளவுக்கு பெருக்கியிருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு மேக்னெட்டா மாறிடுவாங்க. அப்போ இப்போ மனிதர்களுக்கு சுருக்கிக்கலாம், பெருக்கிக்கலாம். இது மனதின் அடிப்படையில, உடல்நிலையின் அடிப்படையில. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த தாட், அந்த எண்ணங்கள், அந்த சிந்தனைகள், இதெல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா பாசிட்டிவா இருக்கோ அந்த அளவுக்கு உங்க வைப்ரேஷன் வந்து அதிகமா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இல்ல திடீர்னு நீங்க சோர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லெவல் வந்து குறைஞ்சிரும், உடனே குறைஞ்சிரும். அப்போ நம்ம சொல்றது அங்க நடக்காது, நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்களும் அங்க வந்து யாருக்கிட்டையும் எடுபடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற பொருட்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆரா. இப்போ ஒரு கல் இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு சில சென்டிமீட்டர்ஸ் இருக்குன்னா அவ்வளவுதான், அப்படியே தான் இருக்கும். சரி, மரங்கள் இருக்கு, செடிகள் இருக்கு அப்படின்னா அதுக்கும் ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும். ஆனா ஹியூமன்ஸ்க்கு மட்டும் இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம். இப்போ அதை இன்னொரு விதத்துல எப்படி உணரலாம்? நம்ம தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம்ம தினமும் உணர்ந்துட்டு இருக்கோம். ஆனா நமக்கு இதுதான் ஆரா, இதுதான் ஒளிவட்டம் நமக்கு தெரியறது இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறீங்க, ஒரு மரத்தோட பேசுறீங்க, ஒரு மரத்தோட பழகுறீங்க, ஒரு செடியோட பழகுறீங்க அப்படின்னும் போது அந்த செடியோட வைப்ரேஷனும் உங்களுடைய வைப்ரேஷனும் ஒத்து போயிருச்சு அப்படின்னா அந்த செடி மிக பிரகாசமா பிரைட்டா வளரும். அவ்வளவு ஒரு ஆற்றல் இருக்கு. சப்போஸ் நம்மளுடைய ஆரா வந்து டேமேஜ் ஆகி நம்மளோட ஆரா வந்து ஒரு வலுவில்லாம ஒரு நெகட்டிவா ஸ்ப்ரெட்டா இருந்துச்சுன்னா நீங்க அந்த செடி கிட்ட போய் தண்ணி ஊத்தினாலோ, செடி கிட்ட அடிக்கடி போனாலோ, தொட்டாலோ அந்த செடி வந்து வாடி வதங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா நான் செடி வைப்பேன், நான் வளர மாட்டேனுதுங்க, நான் செடி எத்தனையோ மாத்திருக்கேன், எனக்கு வளரல, எனக்கு அது ராசி இல்லைன்னு சொல்லுவாங்க. சில பேர் வச்சா அது வளரும். இதெல்லாம் எதோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும்? நம்ம ஆராய்ச்சியில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஆறால தான் நம்ம கனெக்ட் பண்ணி பாக்குறோம். இப்போ சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்கள் வந்து சில காலங்கள் மாதத்துல சில நாட்கள் வந்து அவங்க வந்து ஒரு வேற ஒரு நிலையில இருக்கும் பொழுது அவங்க வந்து செடிக்கு தண்ணி ஊத்துறது, மாவு கரைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்களோட ஆறா வந்து இப்போ பாடி அளவுல வீக்கா இருக்கும் பொழுது அது மற்ற விஷயத்தை அஃபெக்ட் ஆகுமோ அப்படின்றதுனால சில பேர் அதை வந்து ஒரு பழக்கத்துல வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எது ரிலேட்டட்னு பாத்தீங்கன்னா உங்களோட வைப்ரேஷன் ரிலேட்டட் தான். அப்போ நமக்கு ராசியான ஒரு பொருள் நம்ம கூட இருக்கணும், நமக்கு வந்து அது வந்து நல்ல விஷயத்த கொடுக்கணும்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆறா உள்ளதான் வரும். அப்ப நீங்க ஆறாவை தனியா பார்த்து அது ஒரு தனியான பொருள், அது ஒரு தனியான சப்ஜெக்ட் அப்படின்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த வைப்ரேஷன் இல்லாம நம்ம கூட யாரும் பழகவும் முடியாது. அந்த வைப்ரேஷன் இல்லாம நமக்கு நல்லதும் செய்ய முடியாது. அந்த வைப்ரேஷன் இல்லாம நமக்கு கெட்டதும் செய்ய முடியாது. அந்த வைப்ரேஷன் இல்லாமல் நம்ம கூட எதுவுமே ஒத்து போகாது. அதை நம்ம ஷார்ட்டா வந்து வைப் வைப்னு சொல்லுவோம் இல்லையா? சில காரியங்களுக்கு சில நபர்களை கூட்டு போவோம், சில காரியங்களுக்கு சில நபர்களை கூட்டு போவோம். ஏன் இவங்களை கூட்டு போல அப்படின்னா அந்த காரியத்துக்கு இவங்களுடைய ஆறா எனக்கு மேட்ச் ஆகும், இந்த காரியங்களுக்கு இவங்களுடைய ஆறா எனக்கு மேட்ச் ஆகும். அதை நம்ம ராசின்னு சொல்லி பழகினதுனால ஆறாவை பற்றியான விழிப்புணர்வு போயிருச்சு. சோ இந்த மாதிரி புறக்கண்களால பார்க்கலன்னா கூட உணரக்கூடிய தன்மை தான் இந்த ஆறாவுக்கு இருக்கு. சார், கண்களால எப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே கண்களால ஆறாவை பார்த்திருக்கோம். எப்போ அப்படின்னா நீங்க குழந்தை பிறந்த குழந்தையில இருந்து ஒரு 2 வயது குழந்தை வரைக்கும் பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் அந்த குழந்தை பருவத்துல அவங்க கண்களால ஆறாவை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு தகவலை நான் இங்க பகிர்ந்துக்கிறேன். அதுதான் சின்ன குழந்தைங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா இருக்காங்க, அந்த குழந்தை முழிச்சிட்டு இருக்கோம், யாராவது வெளிநாட்டு நபர்களோ யாராவது வந்து எங்கேயாவது பாஸ் ஆனா கூட இந்த குழந்தையால ஈஸியா உணர்ந்து அதை அழ ஆரம்பிக்கும். அழ ஆரம்பிச்சு தாய்மார்களுக்கு அலர்ட் கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி நிறைய இடத்துல நம்ம படிச்சிருக்கோம். அப்போ நிறைய குழந்தைகள் தாய்மார்களை சேவ் பண்ணியிருக்கு. அதே மாதிரி அந்த திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி விஷயத்துல வந்து இந்த குழந்தைகளுடைய ஏதாவது ஒரு வைப்ரேஷன் மாறிச்சுன்னா இந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். இப்ப அந்த குழந்தைய நம்ம தூக்குறோம். ஒரு நான் சொல்ற ஒரு 6 மாசம் 7 மாசம் குழந்தைன்னு வச்சுக்க, அதை நம்ம தூக்குறேன். ஆனா எனக்கு சம்பந்தமே இல்லை, எனக்கு தொடர்பே இல்லாத ஒரு குழந்தை. ஆனா என்கிட்ட வரும்பொழுது அது நல்லா விளையாடிட்டு இருக்கு. இதே வந்து இன்னொரு நபர் தூக்குறாங்க, அவங்க கிட்ட போகும் பொழுது அது அழ ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவங்கள பற்றியான புரிதல், அவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன நமக்கு வந்து சொந்தமா பந்தமா எந்த உறவும் தெரியாத நிலையில இருக்க குழந்தை ஒருத்தர்கிட்ட நல்லா விளையாடுது, ஒருத்தர்கிட்ட அழுது அப்படின்னா இந்த குழந்தையோட ஆறா அவங்களோட ஆறா மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா அந்த குழந்தை வந்து அழ ஆரம்பிச்சிடும். அங்க இருந்து நீங்க அதை கூட்டு போனா மட்டும்தான் அது கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம வீட்டுல நிறைய குழந்தைகள் பார்த்திருப்போம். ஏன் நம்மளும் குழந்தை பருவத்துல இப்படிதான் இருந்திருப்போம். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா நம்ம வேற ஏதாவது சொல்லிடுவோம், அது அவங்கள பிடிக்கல போல, இவங்களை பிடிக்கல போல அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு கதைகளை வந்து பரப்பி விடுவோம். இது கதைகள் கிடையாது, இது ஆறாவுக்கு தொடர்புடைய மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். சோ அப்ப அது இல்லாமல் நம்மளை சுத்தி இப்ப இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பொருள் வச்சிருப்போம் நம்ம அலுவலகத்துல, வீட்டுல எல்லா பொருளுக்கும் வைப்ரேஷன் இருக்கு. அந்த வைப்ரேஷனை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ராசியான ஒரு பொருளா மாறிடுது. நமக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா அது ராசின்னு மாறிடுது. நமக்கு சப்போர்ட் பண்ணலன்னா தயவு செய்து அந்த மாதிரி பொருட்களை அப்புறப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஆறாவை வச்சு நம்ம பெருக்கிக்கலாம், நமக்கு வந்து உகந்த ஒரு பொருளை மாத்திக்கலாம். ஸோ சில இடத்துல பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஆராஸ் நிறைய இருக்கிற இடத்துல நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பாடியில மிகப்பெரிய டயர்ட் தெரியும். இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், இப்ப நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா நான் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வரேன், ஒரு 50-100 பேர் இருக்க அந்த பேஷண்ட் இருக்க இடத்துல நான் போயிட்டு வரேன் அப்படின்னா போயிட்டு நீங்க ரிட்டர்ன் வரும்போது உங்க பாடி வந்து ஒரு டயர்ட்னஸ் ஆயிடும். நீங்க வந்து முயற்சி பண்ணி பாருங்க, டயர்ட்னஸ் ஆயிடும். ஏன் ஆகுது அப்படின்னா அங்க பேஷண்டா இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களும் உடல் ரீதியாக மன ரீதியாக ஏகப்பட்ட பாதிப்புகளுக்கு உள்ளடக்கிறதுனால அந்த வைப்ரேஷன் ஃபுல்லா நெகட்டிவா இருக்கிற இடத்துல நீங்க பாசிட்டிவான ஆள் உள்ள போகும்போது நமக்கும் அந்த நெகட்டிவ் தாக்கம் வரும். அப்போ வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா கிளென்ஸ் பண்ணிப்பாங்க, குளிப்பாங்க. இந்த உப்பு போட்டு குளிக்கிற பழக்கம் இதெல்லாம் எதுக்கு வந்துச்சுன்னா அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தட். இப்ப இறப்பு வீட்டுக்கு போறோம், இப்ப இறப்பு வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அங்கேயும் சோகம் துக்கமும் நிறைந்த ஆன்மாக்கள் இருப்பாங்க. அப்ப என்ன நிறைய நெகட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம அங்க போயிட்டு வரும்போது ஏன் குளிக்கணும்ன்றாங்கன்னா அது ரெண்டு விஷயமும் இருக்கு. ஒண்ணு ஆறா கிளென்ஸ் பண்றது, இன்னொன்னு அந்த இறந்தவர் ஏதாவது ஒரு வியாதி கிருமிகள் பரப்பக்கூடிய அந்த மாதிரி கிருமிகள் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அது நம்மள அஃபெக்ட் ஆகாம இருக்கணுன்றதுக்காக நம்ம குளிக்கிறது ஒரு பழக்கமா வச்சிருந்தோம் ஆரம்ப காலகட்டத்துல. சோ அதெல்லாம் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா போயிட்டு குளிக்கிறோம் அப்படின்னா அது உப்பு போட்டு குளிக்கும் போது நம்ம ஆறாவோட கிளென்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம ஏதாவது புனித நீர் இருக்கக்கூடிய, புனித வந்து ஆறுகள் இருக்கக்கூடியது, புனித ஏரிகள், அதே மாதிரி வந்து நீர்வீழ்ச்சிகள், இங்கெல்லாம் நம்ம கடல்ல போய் குளிக்கிறோம் இல்லையா? இதுவும் என்ன அப்படின்னா இப்போ நம்ம கங்கையில போய் குளிக்கிறோம். இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய அது வந்து கங்கையோட கான்செப்ட் பாவ புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இருந்தாலும் நம்ம எப்படி பாக்குறோம்னா நம்மளோட ஆறாவை கிளென்ஸ் பண்ணிடும். இப்ப நீங்க கடல்ல போய் ரெண்டு தடவை முக்கி அழிச்சுன்னா, கடல் என்பது உப்பு தண்ணி, ஓகேங்களா? அது உப்புக்கு ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய தன்மை, நெகட்டிவ் ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறதுனால கடல்ல மூழ்கி எந்திரிக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயம் நம்ம பழகியத்துல இருக்கிறோம். நீர்வீழ்ச்சியில குளிக்கும் போது குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பயங்கர ரிஃப்ரெஷ் ஆயிடுவோம். அது வரைக்கும் வேற மாதிரி இருந்த உடம்பு வேற மாதிரி மாறி போயிடும். அப்ப என்னன்னா உடல் அளவுல, மனதளவுல, ஆறா அளவுல அந்த அந்த இயற்கையான நீர் நம்மளை கிளென்ஸ் பண்ணுது. அதே மாதிரி மழை நீர்ல போய் நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா மழை நீர் என்பது உயிர் நீர், அது பட்ட உடனே உங்களோட பாடியில இருக்கக்கூடிய எல்லாமே கிளென்ஸ் ஆயிடும். இது எல்லாமே ஆரா ரிலேட்டட்ல விஷயம் தான். ஸோ அந்த மாதிரி ஆரா பாதிக்கப்படுதுன்னா இந்த மாதிரி நீங்க சில விஷயங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்ப எலுமிச்சை சுத்தி போடுற பழக்கம் இருந்துச்சுல, அதுவும் aura cleansing ஒரு மெத்தடு தான். சாம்பிராணி போடக்கூடிய பழக்கம் அதுவும் ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெத்தடு தான். அது மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க அந்த மயில் இறகுல வந்து மந்திரிப்பாங்க இல்லையா, நிறைய சகோதரர்கள்லாம் வந்து மயில் இறகுல நம்மளை மந்திரிச்சிட்டு போவாங்க இல்லையா, இதுவும் அந்த மயில் இறகுக்கும் அந்த ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றதுனாலதான் அவங்க மயில் இறகு சாம்பிராணியை வச்சு கிளென்ஸ் பண்ணிட்டு போனாங்க. இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் ஏன் கரெக்டா அப்படி ஒரு மாதிரி அவங்க திருஷ்டி, கெட்ட சக்தி, தீய சக்தி, கண்ணு வச்சிருக்காங்க, இந்த மாதிரி பல ஃபார்ம்ல சொன்னதால நம்ம அந்த மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான ஃபார்ம் என்னன்னா நம்ம ஆறா பிரேக் ஆகாம நம்ம ஆறாவை கிளென்ஸ் பண்ணக்கூடிய அருமையான மெத்தடு தான் நம்ம முன்னோர்கள் வச்சிருந்த இந்த எத்தனை மெத்தடும் aura cleansing method தான். ஸோ அப்போ இது நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம அதை வந்து உணர ஆரம்பிக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம்னா அதை ஃபீல் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கலாம். உங்க ஆரா ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து மேக்னட்டா மாறிடுவீங்க. அப்ப என்ன ஆகும்னா நம்ம கிட்ட எல்லாரும் வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு லெவலுக்கு நம்ம வந்து கொண்டு வர முடியும். அதனால நீங்க ஆறாவை இன்க்ரீஸ் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கிளென்ஸ் பண்ணி கிளென்ஸ் பண்ணி நீங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் உங்களுக்குள்ள கிரியேட் ஆகும்.